First Page நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவில் வெடிக்கும் சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் ரெண்டு அணிகளாக இருக்குது. இப்போது மூன்றாவது அணியாக s p velumani சார்பாகவும் இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் சார்பாகவும் அடுத்த இரண்டு அணி வருது. இந்த அணிங்கிறது வந்து அதிமுகவில் பிரிந்து போய் அணி உருவாகிறது இல்லை. ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் அதிமுகக்குள்ளே இணைக்கணும், ஒருங்கிணைந்த அதிமுகவை கொண்டு வரணுங்கிறது எஸ்பி வேலுமணிக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு படி மத்திய மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்கள் அமித்ஷா அவர்களுடைய அழுத்தத்தினால s p velumani ஓ பன்னீர்செல்வத்தை கொண்டு வர்ற அசைன்மெண்ட்டில் வேலுமணி இருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சசிகலா மற்றும் டிடிவி தினகரனை அதிமுகவில் கொண்டு வரணும். சசிகலா, டிடிவி தினகரன், எடப்பாடி, இப்படி ஒரு டீம் வந்து இன்னொரு ஆங்கிளில் மூவ் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் வேலுமணி, ஒரு பக்கம் செங்கோட்டையன். ஆனால் இது அதிமுகவிலேருந்து ரெண்டு பேரும் வெளியே வந்து இந்த வேலையை செய்ய போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, அதுதான் ட்விஸ்ட்டு. அதிமுகக்குள்ளே தான் இருக்க போகிறாங்க. இவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை கொண்டு வர போகிறார் s p velumani. இங்கே வந்து சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் எடப்பாடியும் வச்சு ஒரு ஃபார்ம் பண்ணுற வேலையில் இதற்கு முதன்மையாக இருக்கிறது செங்கோட்டையனா டீல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அடுத்த ட்ராக்கில் ஃபார்ம் ஆகுது. இப்படி அதிமுகக்களை மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருகிற பொழுது மக்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்பட்டுரும், தொண்டர்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டுரும். அப்படிங்கிறது இது எப்படி கண்டு கொள்ளாமல் போய்கிட்டு இருக்கிறாங்க, எப்படி வந்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் ஓட்டு போடுவாங்கிற நம்பிக்கை எப்படி இவங்களுக்கு இருக்குது, துளி கூட ஒரு கவலையே இல்லைங்கிறது தான் தற்போது மக்கள் மத்தியில் எழக்கூடிய ஒரு கருத்தாக பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எஸ்பி வேலுமணியுடைய டார்கெட்டு ஓ பன்னீர்செல்வத்தை கொண்டு வர்றது, அது ஈடேறுமா, நடக்குமா? செயற்குழு கூட்டத்தில் அவர்களுடைய எஸ்பி வேலுமணியினுடைய தாக்கம் அங்கே அதிகரித்து ஓ பன்னீர்செல்வத்தினுடைய வரவேற்பு குரல் அங்கே ஒலிக்குமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் செங்கோட்டையனுடைய ட்ராக் வந்து சசிகலா டிடிவி தினகரன் கொண்டு வர்ற விஷயத்தில் இருக்குது. அவருடைய குரல் வந்து ஒலிக்கப் போகிறது, யாருடைய குரல் அங்கே அதிகமாக ஒலிக்கும், யாருக்கு வரவேற்பு அதிகமாக இருக்குங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அன்றைய செயற்குழு கூட்டத்தில் இருக்குது. ஆனால் edappadi palanisamy மிகப்பெரிய கடுப்புலையும் டென்ஷன்லையும் இருக்கிறாரு. ஏன்னா என்னடா அது நம்ம பாட்டுக்கு அமைதியாக போகலான்னு பார்த்தா நம்மளை திருப்பி திருப்பி சீண்டிகிட்டே இருக்கிறாங்க, நம்ம சே இப்போ பொதுச் செயலாளருங்கிற பதவிக்கு ஆப்பு வச்சுருவாங்க போல இருக்க, இது வேறு மாதிரி டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வேறு கணக்கு போட்டு வேற ஒரு புது வியூகத்தில் edappadi palanisamy செயல்படுறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். வருகிற ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிமுகவின் செயற்குழு கூட்டத்தில் வெடிக்கப் போகும் பல்வேறு பிரச்சனைகளும் சர்ச்சைகளும் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள், பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.